Praise the Lord. இராணுவ வீரன் ஒருவனுடைய வாழ்க்கையில் நடந்த உள்ளம் உருக்கும் உண்மை சம்பவம் இது. அவனுடைய வாழ்க்கையில் கடன் தொல்லை ஏராளம். ஒரு நாள் தன் அலுவல்களை முடித்துவிட்டு இரவு தூங்க போகும்போது தான் கொடுக்க வேண்டிய கடன்களை எல்லாம் ஒரு காகிதத்தில் எழுதினான். அது ஒரு பெரும் தொகையாக வந்து அவனை பயமுறுத்தினது. அவன் மிகவும் மனம் நொந்தவனாக அதையெல்லாம் கொடுத்து தீர்ப்பது யார் என்று அதன் அடியில் எழுதி வைத்துவிட்டு அப்படியே மேஜையில் உட்கார்ந்தவாறு தூங்கிவிட்டான். இராணுவ விதிப்படி விளக்கை அவன் அணைக்கவில்லை. இரவில் அந்நாட்டு மன்னன் மாறுவேடத்தில் அங்கு வந்தான். எல்லா கூடாரங்களிலும் விளக்கு அணைக்கப்பட்டிருந்தது. இராணுவ சட்டத்திற்கு மாறாக இந்த கூடாரத்தில் மட்டும் விளக்கு எரிவதன் காரணத்தை அறிய உள்ளே வந்தார் மன்னன். மேசையின் மீது தலை வைத்து உறங்கும் வீரனை கவனித்தார். பிறகு அவன் எழுதி வைத்திருந்த கடன் கணக்குகளை பார்த்தார். அவர் உள்ளம் உருகிற்று. மேஜை மீது இருந்த பேனாவை எடுத்து அவன் எழுப்பி வைத்திருந்த அழகாக கையெழுத்திட்டு விட்டு வெளியேறிவிட்டார். காலையில் எழுந்த அவனுக்கு இரவில் நடந்தவைகள் புரிந்தன. என் கடனை எல்லாம் தேசத்தின் மன்னனே கொடுக்க போகிறார், நான் எவ்வளவு பாக்கியசாலி என்று குதித்து எழுந்து ஆடி பாடினான். எனக்கு அருமையானவர்களே, மன்னர்களுக்கெல்லாம் மன்னராம் நமது ஜீவனுள்ள தேவன் உங்கள் கடன்களை எல்லாம் தீர்த்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவர். தேவையற்ற பொருட்களை வாங்கியும் ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டும் கடன் பிரச்சனையில் சிக்கிக் கொள்ளக்கூடாது. நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம் நம்பிக்கையை வைக்க வேண்டும். நாள்தோறும் செய்தித்தாள்களில் கடன் தொல்லையால் குடும்பமாய் தற்கொலை செய்து மடிந்து போகிறவர்கள் ஏராளம். இப்படிப்பட்ட கடன் பிரச்சனையில் கடன் என்னும் வலையில் சிக்கிக் கொண்டவர்கள் நோக்கி பார்க்க வேண்டியது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை. அவ்வாறு கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது அவர் உங்கள் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உங்கள் களஞ்சியங்கள் சகலவித வஸ்துக்களையும் கொடுக்கத்தக்கதாய் நிரம்பும். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் தேவனுடைய கரத்தினால் ஆகும். ஏற்ற காலத்திலே உங்கள் தேசத்திலே மழையை பெய்ய பண்ணி நீங்கள் கையிட்டு செய்யும் வேலைகளிலெல்லாம் உங்களை ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உங்களுக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார்.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், இந்நாள் வரை கடன் வாங்கின நீங்கள் அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பவராக மாறுவீர்கள். ஏனென்றால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.